ஒரு போர் நடக்குதுன்னா அதுல கலந்துக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு கவசங்கள் என்பது வெற்றி பெற மிகவும் அவசியம். அது இல்லாம யாராவது போர்ல கலந்துக்கிறாங்க அப்படின்னா அவங்க தோற்று போய் ஜீவன் போவது நிச்சயம். அது போல இன்னைக்கு நம்ம ஏதாவது போர் நடக்கிற களத்துல இருக்கிறோமா? இல்லை இல்லை, அது எல்லாம் பழைய ஏற்பாட்டு காலத்துல தான் நடந்தது. இப்போ எல்லாம் எந்த போரும் நடக்கிறதும் இல்லை, நானும் எந்த போர்லையும் கலந்துக்கவும் இல்லைன்னு சொல்லி அஜாக்கிரதையா இருக்கலாமா? வேத வசனம் சொல்லுது, வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு என்று. அப்படின்னா நம்மளும் போராட்டத்தில் இருப்பது உறுதி. அதுவும் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நாம் போராட வேண்டும். அப்போ இந்த போராட்டத்திற்கு பாதுகாப்பு கவசங்கள் என்பது இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். அந்த பாதுகாப்பு கவசங்களை நாம் அணிந்து கொள்ளும் போதுதான் நாமும் போராடி வெற்றி பெற முடியும். ஒருவேளை நாம் அணிந்து கொள்ளாமல் இருந்தோமானால் நித்திய ஜீவனை இழப்பது நிச்சயம். இது வெளித்தோற்றத்திற்குரிய கவசங்கள் இல்லை, ஆவிக்குரிய கவசங்கள். அது என்னென்ன கவசங்கள் என்று பார்ப்போமா? சத்தியம் என்னும் கச்சையை நம் அரையில் கட்டிக்கொள்ள வேண்டும். சத்தியம் என்பது கிறிஸ்துவின் வழியை பின்பற்றுவது குறிக்கும். நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்து கொள்ள வேண்டும். நீதி என்பது 10 கற்பனையின்படி வாழ்வது குறிக்கும். சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை நம் கால்களிலே தொடுத்து கொள்ள வேண்டும். ஆயத்தம் என்னும் பாதரட்சை என்பது ஊழியம் செய்வது குறிக்கும். பொல்லாங்கன் எய்யும் அக்கினி அஸ்திரங்களை அவித்து போடத்தக்கதாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாக நிற்க வேண்டும். விசுவாசம் என்பது தேவனுடைய வார்த்தையை உறுதியாய் நம்புவது குறிக்கும். இரட்சண்யம் என்னும் தலைச்சீராவையும், இரட்சண்யம் என்பது ரட்சிப்பு இழக்காமல் இருப்பதற்குரிய வழியை குறிக்கும். இந்த கவசங்களை எல்லாம் நாம் அணிந்திருந்தாலும் பட்டயத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்தாமல் இருந்தால் நாம் வெற்றி பெற முடியாது. அந்த ஆவியின் பட்டயம் என்பது வேத வசனத்தை குறிக்கும். அப்போ நம்ம கிறிஸ்துவின் வழியை பின்பற்றி 10 கற்பனையின்படி வாழ்ந்து ஊழியத்தை உற்சாகத்தோடு செய்து ஆண்டவருடைய வார்த்தையை உறுதியாய் பின்பற்றி வேத வசனத்திற்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுத்து வாழும்போது பொல்லாத ஆவியின் சேனைகளோடு நாமும் வெற்றி பெற்று நித்திய ஜீவனை பெறுவது நிச்சயம்.